Welcome to botany online class. So previous கிளாஸில் வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஆணிவேரோட உருமாற்றம் என்ன அப்படின்றத பார்த்தோம். ஸோ ஆணிவேரோட உருமாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஆணிவேரோட உருமாற்றத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று சேமிப்பு வேர்கள், இன்னொன்று வந்து சுவாச வேர்கள். சேமிப்பு வேர்களை மேலும் மூணு வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது கூம்பு வடிவ வேர்கள், இருமுனை கூர் வடிவுடைய வேர்கள், பம்பர வடிவ வேர்கள் அப்படின்றது. ஸோ இதெல்லாம் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து வெற்றிட வேரின் உருமாற்றம், வெற்றிட வேரின் உருமாற்றம். ஸோ இந்த வெற்றிட வேரோட உருமாற்றத்துல வந்து முதல்ல வந்து நம்ம பார்க்கறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சேமிப்பு வேர்கள், சேமிப்பு வேர்கள். ஸோ இந்த சேமிப்பு வேர்கள்ல வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து கிழங்கு வேர்கள், கிழங்கு வேர்கள். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா தொகுப்பு வேர்கள். மூணு வந்து மணிமாலை வடிவ முடிச்சு வேர்கள், முடிச்சு வேர்கள். நாலு வந்து மணிமாலை வடிவ வேர்கள், மணிமாலை வடிவ வேர்கள். அடுத்து வளைய வேர்கள், வளைய வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கிழங்கு வேர்கள். ஸோ இந்த கிழங்கு வேர்கள் அப்படின்றது வந்து பார்க்கணும்னா, அதாவது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தண்டோட அடிப்பகுதியிலிருந்து உருவாகக்கூடிய வேர்கள். ஸோ இந்த தண்டோட அடிப்பகுதியிலிருந்து உருவாகக்கூடிய வேர்களானது, அதாவது கொத்தா இல்லாம, ஒரு கொத்தா இல்லாம தனிச்சே காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தண்டின் அடிப்பகுதியிலிருந்து, தண்டின் அடிப்பகுதியிலிருந்து தோன்றக்கூடியது. அதே மாதிரி கொத்தாக அல்லாமல், கொத்தாக அல்லாமல் தனித்து காணப்படும் அப்படின்னு சொல்றோம். தனித்து காணப்படும். ஸோ இவங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு வந்து நம்ம யாரை சொல்லலாம் அப்படின்னா, ஓகேவா, ஐபோமியா பட்டாட்டஸ், ஐபோமியா பட்டாட்டஸ், அதாவது சர்க்கரை வள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்றோம். கிழங்கு வேர்களுக்கு எடுத்துக்காட்டு யார் அப்படின்னா ஐபோமியா பட்டாட்டஸ், அதாவது சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ தண்டோட அடிப்பகுதியிலிருந்து தோன்றுவாங்க. ஆனா அந்த கிழங்கு வந்து கொத்தா இல்லாம தனிச்சு தனிச்சு இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஐபோமியா பட்டாட்டஸ், சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்றோம். அடுத்து தொகுப்பு வேர்கள். ஸோ இந்த கிழங்கு வேர்களுக்கு வந்து பார்த்தோம்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. ஸோ இந்த ஷேப்ல தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓகேவா? ஸோ குறிப்பிட்ட வடிவமற்றது அப்படின்னு சொல்றோம். குறிப்பிட்ட வடிவமற்ற, குறிப்பிட்ட வடிவமற்றது அப்படின்னு சொல்றோம். தொகுப்பு வேர்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது தண்டின் அடிப்பகுதியிலிருந்து தண்டின் அடிப்பகுதியிலிருந்து தோன்றக்கூடிய வேர்கள் தோன்றக்கூடிய வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தொகுப்பு வேர்கள் அப்படின்னு சொல்றோம். இவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னா டேலியா, அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா அஸ்பராகஸ், டாலியா அஸ்பராகஸ். அதாவது அஸ்பராகஸ் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு. ஸோ தொகுப்பு வேர்கள் அப்படின்றது தண்ணியின் அடிப்பகுதியிலிருந்து ஒரு கொத்தா தோன்றக்கூடிய வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தொகுப்பு வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து டாலியா அஸ்பராகஸ், அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து பார்த்தோம்னா முடிச்சு வேர்கள். முடிச்சு வேர்கள்ல வந்து பார்த்தோம்னா அதாவது நுனிப்பகுதி மட்டும் நுனிப்பகுதி மட்டும் பருத்து காணப்படும். நுனிப்பகுதி மட்டும் பருத்து காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நுனிப்பகுதி மட்டும் பருத்து காணப்படக்கூடிய வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா முடிச்சு வேர்கள். ஸோ இவங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு யாரை சொல்லலாம் அப்படின்னா மராண்டா, அதாவது ஆரோ ரூட் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மராண்டா ஆரோ ரூட் கிழங்கு. அடுத்து வந்து குர்குமா, குர்குமா லாங்கா, அதாவது மஞ்சள். அடுத்து வந்து குர்குமா. ஸோ இது வந்து மா இஞ்சி, மா இஞ்சி அப்படின்னு சொல்றோம். ஸோ முடிச்சு வேர்கள் வந்து பார்த்தோம்னா நுனிப்பகுதி மட்டும் பருத்து காணப்படக்கூடிய வேர்களுக்கு பேர் முடிச்சு வேர்கள் சொல்றோம். மராண்டா அதாவது ஆரோ ரூட் கிழங்குன்னு சொல்லுவாங்க. குர்குமா லாங்கா அப்படின்றது மஞ்சள், குர்குமா அமாடா அப்படின்றது மா இஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மா இஞ்சி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அதாவது இஞ்சி மாதிரியே தான் இருக்கும். ஸோ அது வந்து பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் கழிச்சு காணப்படக்கூடிய ஒரு இதாக இருக்கும். ஓகேவா? ரைட். அடுத்து மணிமாலை வடிவ வேர்கள். ஸோ இந்த மணிமாலை வடிவ வேர்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அதாவது வேர்களானது சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் பருத்து காணப்படும், பருத்து மணி போன்று காணப்படும். ஸோ அவங்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மணிமாலை வடிவ வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ நார்மலா இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் பருத்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நார்மலா இருக்கும், கொஞ்சம் பருத்து இருக்கிற மாதிரி. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் பருத்து காணப்படக்கூடிய வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மணிமாலை வடிவ வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மணிமாலை வே வடிவ வேர்கள் அப்படின்றது ஒரு சிறு ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் பருத்தும் அதாவது சிறு சிறுத்து காணப்படும் அப்படின்னு சொல்றோம். மணிமாலை வடிவ வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அதாவது வைட்டிஸ் திராட்சை கொடி, ஓகேவா? ரைட். அடுத்து போர்டுலாக்கா. போர்டுலாக்கா அது வந்து பருப்பு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, பருப்பு கீரை. அடுத்து வந்து பார்த்தோம்னா மொமார்டிகா. மொமார்டிகா அப்படின்றது வந்து பார்த்தோம்னா பாகற்காய். ஸோ இவங்க எல்லாமே வந்து எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா அந்த மணிமாலை வடிவ வேர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்றோம். அடுத்து வந்து வேர்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா, அதாவது இவ்வகையான வேர்கள் வந்து பார்த்தோம்னா சீரான இடைவெளியில் இடைவெளியில் மேற்பரப்பில் மேற்பரப்பில் வளையங்களாக காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. வளையங்களாக காணப்படும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்களுக்கு எடுத்துக்காட்டு யாரை சொல்லலாம் அப்படின்னா சைக்கோட்டோரியா, சைக்கோட்ரியா அப்படின்றது இவங்களுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ அந்த வளைய வடிவ வேர்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா சீரான இடைவெளிகளில் மேற்பரப்புல மட்டும் வளையங்களை வந்து காணப்படும் அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து சைக்கோட்ரியா அப்படின்னு சொல்றோம். ஸோ வெற்றிட வேர்களோட உருமாற்றத்துல சேமிப்பு வேர்கள், சேமிப்பு வேர்கள் வந்து பார்த்தோம்னா கிழங்கு வேர்கள், அதாவது தண்டின் அடிப்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட ப வடிவமற்று தோன்றக்கூடிய கொத்தாக இல்லாமல் தனித்து காணப்படக்கூடிய வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கிழங்கு வேர்கள் சொல்றோம். ஐப்போமியா பட்டாடா சர்க்கரை வெள்ளி கிழங்கு. தொகுப்பு வேர்கள் அப்படின்றது தண்டின் அடிப்பகுதியிலிருந்து தோன்றக்கூடிய வேர்கள், அதாவது டாலியா அஸ்பராகஸ் தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்றோம். முடிச்சு வேர்கள் நுனிப்பகுதியில் மட்டும் பருத்து காணப்படக்கூடிய வேர்கள், எடுத்துக்காட்டு மராண்டா ஆரோரூட் கிழங்குன்னு சொல்லுவோம். குர்குமா லாங்கா மஞ்சள், குர்குமா அமாடா மா இஞ்சி அப்படின்னு சொல்றோம். மணிமாலை வடிவ வேர்கள், வேர்கள் வந்து பார்த்தோம்னா சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் அதாவது என்ன பண்றது பருத்து காணப்படும் மணி போன்று அப்படின்னு சொல்றோம். வைட்டிஸ் திராட்சை, போர்டுலாகா பருப்பு கீரை, மொமார்டிகா பாகற்காய்ன்னு சொல்றோம். இந்த வளைய வடிவ வேர்கள் அப்படின்றது சீரான இடைவெளியில் மேற்பரப்பில் வளையங்கள் போன்று காணப்படும் அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து சைக்கோட்ரியா அப்படின்னு சொல்றோம். ரைட். வெற்றிட வேர் தொகுப்போட உருமாற்றத்துல ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா அதாவது தாங்கு வேர்கள். சேமிப்பு வேர்களுக்கு அடுத்து யாரு? தாங்கு வேர்கள் அப்படின்னு சொல்றோம். தாங்கு வேர்கள். ஸோ இந்த தாங்கு வேர்கள் வந்து எப்படி கிளாசிஃபை வகைப்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து தூண் வேர்கள், அடுத்து வந்து பார்த்தோம்னா முட்டு வேர்கள், முட்டு வேர்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஏறு வேர்கள், ஏறு வேர்கள். ஸோ லாஸ்டா வந்து பார்த்தோம்னா பலகை வேர்கள். ரைட். ஸோ தூண் வேர்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அதாவது கிளைகள்ல இருந்து கிளைகளிலிருந்து கீழ் நோக்கி கிளைகளிலிருந்து கீழ் நோக்கி வேர்களானது தோன்றும். ஓகேவா? அதாவது மரக்கிளைகள் இருக்குன்னா அந்த மரக்கிளைகளிலிருந்து கீழ் நோக்கி வேர்களானது தோன்றும், மண்ணை நோக்கி வேர்களானது தோன்றும் அப்படின்னு சொல்றோம். ஸோ அவங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு தூண் வேர்கள் அப்படின்னு சொல்றோம். இவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, அதாவது பைக்கஸ் பெங்காலியன்சிஸ். ஓகேவா? அதாவது அந்த ஆலமரம். ஓகேவா? ஆலமரம் வந்து நம்ம சொல்லலாம் தூண் வேர்களுக்கு எடுத்துக்காட்டு. ஏன்னா அதாவது கிளைகள் இருந்து அந்த வேர்கள் வந்து மண்ணை நோக்கி கீழ் நோக்கி வளரும். ஸோ அதுவும் என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது வயதான காலத்துல அந்த தூண்களானது, அதாவது விழுதுகளானது அந்த மரத்தை வந்து தாங்கி நிற்கிறதுக்கு உதவியா இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தூண் வேர்கள் அப்படின்னு சொல்றோம். யார் அப்படின்னா அந்த பைக்கஸ் பெங்காலியன்சிஸ் ஆலமரம் அப்படின்னு சொல்றோம். இந்திய ரப்பர் மரம் அப்படின்னு சொல்றோம். ரைட். அடுத்து முட்டு வேர்கள். அதாவது தண்டின் அடிப்பகுதியில் தண்டின் அடிப்பகுதியில் கணுவில் இருந்து கணுவில் இருந்து தோன்றும் வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா முட்டு வேர்கள் அப்படின்னு சொல்றோம். தண்டின் அடிப்பகுதியில் கணுவிடை பகுதியிலிருந்து தோன்றக்கூடிய வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா முட்டு வேர்கள். ஸோ இந்த முட்டு வேர்கள் வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, அதாவது தாங்குத்தன்மை. ஓகேவா? தாங்குத்தன்மை வந்து கொடுக்கறதுக்கு. இப்போ நீ வந்து மக்காச்சோளம், ஓகேவா, ஜியாமேஸ் ஜியாமேஸ் அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சக்காரம் அபிசினாரம் கரும்பு, சக்காரம் அபிசினாரம் அபிசினாரம் ஜியாமேஸ் மக்காச்சோளம், அது மே சோளம், சோள தாவரத்துல. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது அந்த இப்படி தண்டு வேர் பகுதி இருக்கும், அந்த வேர் பகுதிக்கு மேலே இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தோம்னா சின்னதாக இப்படி இருக்கும். ஸோ அது வந்து எதுக்கு அப்படின்னா முட்டு வேர்கள் அந்த தண்டை வந்து இப்படி தாங்கி நிற்கிறதுக்காக பயன்படுது. ஜியாமேஸ் சக்காரம் அபிசினாரம் அப்படின்னு சொல்றோம். சோளம், சோள தாவரத்துல எல்லாமே வந்து இந்த முட்டு வேர்களானது காணப்படும் அப்படின்னு சொல்றோம். ரைசோபோரா அதாவது கண்டல். ஸோ இது வந்து ஆதாரத்தை வந்து பற்றி, அதாவது அந்த தண்டை வந்து பற்றி, ஆதாரத்தை வந்து பற்றி வாழ்வதற்கு வந்து இந்த முட்டு வேர்களானது வந்து பயன்படுது அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஏறு வேர்கள். ஸோ இந்த ஏறு வேர்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா, அதாவது ஆதாரத்தை பற்றி ஏறுவதற்கு உதவும் வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த ஏறு வேர்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஏறு வேர்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது காற்றில் காயும் காற்றில் காயும் திரவத்தை சுரக்குது அப்படின்னு சொல்றாங்க. காற்றில் காயும் திரவத்தை சுரந்து அந்த ஆதாரத்தை பற்றி ஏறுவதற்கு வந்து இந்த வேர்கள் வந்து உதவுறதுனால அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஏறு வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ அது வந்து ஆதாரத்தை பற்றி ஏறுவதற்கு உதவக்கூடிய வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஏறு வேர்கள். அது வந்து காற்றில் காயக்கூடிய திரவத்தை வந்து அது சுரக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சொல்லலாம் அப்படின்னா எபிப்ரீனம் பின்னேட்டம், பைப்பர் பீட்டில், பைப்பர் பீட்டில் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த காற்றில் காயக்கூடிய திரவத்தை வந்து காற்றில் காயக்கூடிய திரவம், ஆனா அது ஒட்டும் திரவம். ஸோ அது ஆதாரத்தை பற்றி ஏறுவதற்கு வந்து அது உதவுதுன்னு சொல்றோம். எபிப்ரீனம் பின்னேட்டம், அது வந்து பைப்பர் பீட்டில் மிளகு அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து ஏறு வேர்களுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பலகை வேர்கள். ஸோ இந்த பலகை வேர்கள் அப்படின்றது வந்து பார்க்கும்போது தண்டிலிருந்து கீழ் நோக்கி தண்டிலிருந்து கீழ் நோக்கி பலகை போன்று பலகை போன்று தண்டை தண்டினை பாதுகாக்க தோன்றும் ஒரு சிறப்பு வகையான வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பலகை வேர்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது தண்டோட தண்டிலிருந்து கீழ் நோக்கி, ஓகேவா, தண்டை பாதுகாப்பதற்காக பலகை போன்று காணப்படக்கூடிய வேர்கள் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பலகை வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதாவது இது வந்து பார்த்தோம்னா மலைக்காடுகள்ல வந்து மலைக்காடுகள்ல நெடிதுயர்ந்து மரங்கள் நெடிதுயர்ந்து மரங்கள்ல வந்து இந்த மாதிரியான ஒரு தகவமைப்பு வந்து காணப்படுது அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ இவங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு வந்து யார் யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா பாம்பாக்ஸ் செய்பா, செவ்விலம் பஞ்சு, செவ்விலம் பஞ்சு அப்படின்னு சொல்றோம். பாம்பாக்ஸ் செய்பா, பாம்பாக்ஸ் மலபாரிக்கா, பாம்பாக்ஸ் மலபாரி. அடுத்து செய்பா பென்ட்ராண்ட்ரா, அதாவது வெள்ளிலவம் பஞ்சு, செய்பா பெட்ராண்ட்ரா வெள்ளிலவ. டெலோனிக்ஸ் ரீஜியா, டெலோனிக்ஸ் ரீஜியா நெருப்பு கொன்றை, நெருப்பு கொன்றை. அடுத்து வந்து பார்த்தோம்னா டெரிகோட்டா அலாட்டா, டெரிகோட்டா அலாட்டா. ஸோ இது எல்லாமே வந்து பலகை வேர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ தாங்கு வேர்கள் வந்து பார்த்தோம்னா தூண் வேர்கள், அதாவது கிளைகள்ல இருந்து கீழ் நோக்கி வளையக்கூடிய வேர்கள், அது வந்து விழுதுகள்னு சொல்றோம். அந்த விழுதுகள் வந்து அந்த மரமானது முதிர்ச்சி அடைந்தால் அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து பயன்படும். ஆலமரம், இந்திய ரப்பர் மரம்னு சொல்றோம். முட்டு வேர்கள் தண்டின் அடிப்பகுதியிலிருந்து கணுவிலிருந்து தோன்றக்கூடிய வேர்களுக்கு முட்டு வேர்கள்னு சொல்றோம். அது வந்து ஆதாரத்தை ஆதாரமாக விளங்கும் அப்படின்னு சொல்றோம். ஜியாமேஸ், சக்கரம் அபிசினாரம் கரும்பு, அடுத்து ஜோளம், அதாவது பாண்டானஸ், ரைசோபோரா, கண்டல், அதெல்லாமே. அடுத்து ஆதாரத்தை பற்றி ஏறுவதற்கு உதவும் வேர்கள் வந்து ஏறு வேர்கள்னு சொல்றோம். அது வந்து காற்றில் காயக்கூடிய ஒட்டும் திரவத்தை வந்து அது சுரக்கும்னு சொல்றோம். எபிபிரினியம் பின்னேட்டம், அடுத்து வந்து பார்த்தோம்னா பைபர் பீட்டில் அப்படின்னு சொல்றோம். அதாவது பலகை வேர்கள் அப்படின்றது தண்டின் புறப்பரப்புல இருந்து, அதாவது புறப்பரப்பு வளர்ச்சி கீழ் நோக்கி வளர்ந்து பலகை போன்று தண்டினை சூழ்ந்து ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அதாவது மழைக்கால காடுகள்ல நெடிந்துயர்ந்து காணப்படக்கூடிய மழைக்காடுகள்ல வந்து இவ்வகை வேர்கள் வந்து இருக்கும்னு சொல்றோம். பாம்பாக் ஜெய்பா, அதாவது வெளியிலவும் பஞ்சுன்னு சொல்றோம். ஜெய்பா பென்டாண்டா, டெலோனிக்ஸ் ரீஜியா நெருப்பு கொன்றை, டெரிகோட்டா அலாட்டா அப்படின்றது எல்லாமே வந்து அதாவது பலகை வேர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு சொல்றோம். ரைட். அடுத்து இன்றியமையா பனி வேர்கள் அப்படின்னு சொல்றோம். இன்றியமையா பனி வேர்கள் அப்படின்னு சொல்றோம். இது வந்து தொற்று வேர்கள் அல்லது வெலாமன் வேர்கள், வெலாமன் வேர்கள்னு சொல்லலாம். அடுத்து இலை வேர்கள், அடுத்து ஒட்டுண்ணி வேர்கள் அல்லது உறிஞ்சு வேர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா வேர்கள்.
ஒளிச்சேர்க்கை வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ரைட். ஃபர்ஸ்ட் வந்து தொற்று வேர்கள் அல்லது வெலாமன் வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த தொற்று வேர்கள் அல்லது வெலாமன் வேர்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா, அதாவது தொற்று வேர்கள். ஸோ அதாவது ஆதாரத்தை பற்றி வாழ்வதற்கு வந்து காணப்படக்கூடிய வேர்கள் வந்து தொற்று வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா, அதாவது வெலாமன் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா, அந்த வெலாமன் அப்படின்றது ஒரு திசு. ஸோ இந்த வெலாமன் அப்படின்றது வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, வெலாமன் திசு அப்படின்றது வந்து பார்த்தோம்னா பஞ்சு போன்று காணப்படும். ஸோ அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சுவதற்கு வந்து எது பயன்படுதுன்னா இந்த வெலாமன் வேர்களானது பயன்படுது அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்க இந்த தொற்று வேர்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஆதாரத்தை பற்றி வாழ்வதற்காக காணப்படக்கூடிய வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தொற்று வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த தொற்று வேர்கள் அப்படின்றது, அதாவது இதுல வந்து இப்போ நம்ம இவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னா வாண்டா, வாண்டா தாவரத்தை வந்து சொல்லலாம். ஓகேவா, வாண்டா. ஸோ இந்த தொற்று வேர்கள் அப்படின்றது வந்து பார்க்கணும்னா, அதாவது தொற்றுவாழ் ஆர்கிடுகள். ஓகேவா, சில ஆர்கிட் தாவரங்களானது, இந்த ஆர்கிட் தாவரங்களானது வந்து பார்த்தோம்னா தரைமேல் வாழக்கூடிய தொற்று வேர்களை வந்து தோற்றுவிக்குது. அந்த தரைமேல் வாழக்கூடிய தொற்று வேர்களில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இந்த வெலாமன் திசு வந்து இருக்கும். இந்த வெலாமன் திசு வந்து எதுக்கு பயன்படுதுன்னா காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சுவதற்கு வந்து பயன்படுது. காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சுவதற்கு பயன்படுது அப்படின்னு சொல்றோம். ஸோ அவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னா, அதாவது வாண்டா மற்றும் டென்ட்ரோபியம் தாவரங்களை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா, வாண்டா மற்றும் டென்ட்ரோபியம். ஸோ இது வந்து இலை நரம்புகளில் இருந்தோ இலை நரம்புகளில் இருந்தோ அல்லது இலைத்தாளில் இருந்தோ இலைத்தாளில் இருந்தோ புதிய தாவரங்களை வந்து தோற்றுவிக்கும் அப்படின்னு சொல்றோம். இலைத்தா நரம்புகளையோ இலைத்தாளில் இருந்து புதிய தாவரங்களை வந்து தோற்றுவிக்கும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு யாரை சொல்லலாம் அப்படின்னா பிரியோபில்லம், பிரியோபில்லம் பெகோனியா, பிரியோபில்லம் மற்றும் பெகோனியா தாவரங்களை வந்து இவங்களுக்கு எடுத்துக்காட்டா வந்து வந்து பார்த்தோம்னா, அதாவது இலை நரம்புகளிலிருந்தோ அல்லது இலைத்தாளிலிருந்தோ வேர்களை வந்து உருவாக்கி புதிய தாவரங்களை உருவாக்கும்னு சொல்றோம். பிரியோபில்லம் மற்றும் பெகோனியா. அடுத்து ஒட்டுண்ணி தாவரங்கள், அதாவது ஒட்டுண்ணி வேர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ஒட்டுண்ணி வேர்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஓம்புயிரி தாவரத்தில் ஓம்புயிரி தாவரத்தில் ஊடுருவி சென்று ஊடுருவி சென்று என்ன பண்ணும் அப்படின்னா அங்கிருந்து தனக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து அது எடுத்துக்கும் அப்படின்னு சொல்றோம். ஓம்புயிர் தாவரத்தை வந்து ஊடுருவி சென்று துளைத்து அங்கிருந்து தனக்கு தேவையான ஊட்டச்சத்தை வந்து உறிஞ்சிக்கும். அதனால தான் அதுக்கு பேர் ஒட்டுண்ணி வேர்கள் அல்லது உறிஞ்சு வேர்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது அந்த வேர்களை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆஸ்டோரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்டோரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒட்டுண்ணி வேர்கள் அல்லது ஆஸ்டோரியாக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னா கஸ்குட்டா, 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 விஸ்கம், ஒரபாங்கி, கஸ்குட்டா, விஸ்கம், ஒரபாங்கி, ஒரோபாங்கி, கசிதா, டென்ட்ரோப்தியம், அதாவது புல்லுருவி அப்படின்னு சொல்லுவாங்க. டென்ட்ரோப்தி புல்லுருவி. ஸோ இவங்க எல்லாமே வந்து எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா அதாவது ஒட்டுண்ணி வேர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு. ஸோ ஓம்புயிர் தாவரத்திலிருந்து ஓம்புயிர், அதாவது இந்த ஒட்டுண்ணி தாவரமானது ஓம்புயிர் தாவரத்தை ஊடுருவி போய்விட்டு அங்கிருந்து தனக்கு தேவையான ஊட்டத்தை வந்து உறிஞ்சிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய வேர்கள், அதாவது ஒட்டுண்ணி வேர்கள் சொல்றோம். கஸ்குட்டா, விஸ்கம், ஓரோபாங்கி, கசிதா, டென்ட்ரோப்தே, புல்லுருவி அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஒளிச்சேர்க்கை வேர்கள். ஒளிச்சேர்க்கை வகை ஏறு மற்றும் தொற்று தாவரங்களின் வேர்கள், தொற்று தாவரங்களின் வேர்கள் பசுங்கணிகங்களை தோற்றுவித்து பசுங்கணிகங்களை தோற்றுவித்து பசுமை நிறம் காணப்படுவதனால் ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுகிறது அப்படின்னு சொல்றோம். ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுது. சில ஏறு வகை மற்றும் தொற்று வகை தாவர வேர்கள் வந்து பசுங்கணிகங்களை தோற்றுவித்து பசுமை நிறத்தில் காணப்படுவதனால் வந்து அது வந்து ஒளிச்சேர்க்கையில் வந்து ஈடுபடுது அப்படின்னு சொல்றோம். ஒளிச்சேர்க்கையில் ஈடுபட்டு தனக்கு தேவையான உணவை வந்து அது தயாரிக்குது அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்களுக்கு எடுத்துக்காட்டு யார் யார் அப்படின்னா டைனோஸ் ஓரா, அதாவது சீந்தில் கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. சீந்தில் கொடி, டிராஃபா நாடன்ஸ், டிராஃபா நாடன்ஸ் மற்றும் டீனியோஃபில்லம், டீனியோஃபில்லம் அப்படின்னு சொல்லுவோம். சில வகை ஏறு ஏறு வகை மற்றும் தொற்று தாவர வேர்கள் வந்து பசங்களை தோற்றுவித்து பச்சை நிறம் காணப்படுவதனால் ஒளிச்சேர்க்கை ஈடுபடுதுன்னு சொல்றோம். டைனோஸ்போரா செந்தில் கொடி, டிராபா நாடன்ஸ் அதாவது டீனியோஃபில்லம் அப்படின்னு சொல்றோம். ரைட். ஸோ அதாவது வெற்றிட இன்னைக்கு கிளாஸ்ல வந்து என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா வெற்றிட வேரோட உருமாற்றம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் அதுல வந்து சேமிப்பு வேர்கள். சேமிப்பு வேர்கள் வந்து முதல்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா கிழங்கு வேர்கள். அதாவது தாவரத்துடைய தண்டு பகுதியிலிருந்து தோன்றக்கூடிய குறிப்பிட்ட வடிவமற்ற கொத்தா அல்லாம தனித்து காணப்படக்கூடிய வேர்களுக்கு பேர் வந்து கிழங்கு வேர்கள் அப்படின்னு பார்த்தோம். எக்ஸாம்பிள் வந்து அதாவது ஐப்போமியா பட்டாடா சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்றத பார்த்தோம். ரெண்டாவது வந்து பார்த்தோம் தொகுப்பு வேர்கள். தண்டோட அடிப்பகுதியிலிருந்து கொத்தா தோன்றக்கூடிய வேர்களுக்கு பேர் தொகுப்பு வேர்கள் அப்படின்னு பார்த்தோம். அதாவது டாலியா அஸ்பராகஸ் தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்றத பார்த்தோம். அடுத்து மூணாவது வந்து பார்த்தோம்னா முடிச்சு வேர்கள். ஸோ முடிச்சு வேர்கள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா தண்டின் நுனிப்பகுதியில், அதாவது வேரோட நுனிப்பகுதியை மட்டும் முடிச்சு போன்ற பகுதிகள் காணப்படும். அதனால அதுக்கு பேர் முடிச்சு வேர்கள் அப்படின்றத பார்த்தோம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா முடிச்சு வேர்கள் அடுத்து வந்து பார்த்தோம்னா அதாவது மணிமாலை வடிவ வேர்கள். ஸோ மணிமாலை வடிவ வேர்கள் அப்படின்னா தண்டோட வேரோட ஒரு சில பகுதிகள் மட்டும் மணி மணி போன்று பருத்து காணப்படக்கூடியது மணிமாலை வடிவ வேர்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அது வந்து பார்த்தோம்னா இப்போ மொமார்டிகா, அதாவது பாகக்காய் அந்த மாதிரி வைட்டஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்து காணப்படும் அப்படின்ட்டு பார்த்தோம். அடுத்து வளைய வேர்கள் அப்படின்ட்டு பார்த்தோம். அதாவது த வேரோட மேற்பரப்புல குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா வளையங்களா வந்து காணப்படக்கூடிய வேர்கள் வளைய வேர்கள் அப்படின்னு பார்த்தோம். எக்ஸாம் வந்து சைக்கோட்டோரியா அப்படின்றத பார்த்தோம். அடுத்து தாங்கு வேர்களில் வந்து பார்த்தோம். தாங்கு வேர்களில் முதல்ல தூண் வேர்கள். தூண் வேர்கள் அப்படின்றது கிளை தாவரத்தோட மரக்கிளைகள் இருந்து தன் வேரானது கீழ் நோக்கி தரையை நோக்கி வந்து வளரக்கூடிய வேர்கள் அப்படின்னு சொல்லுவோம் தூண் வேர்கள். அவங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து பைக்கஸ் பெங்காலென்சிஸ் ஆலமரம், இந்திய ரப்பர் மரம் பார்த்தோம். அடுத்து வந்து ஏறு வேர்கள். ஆதாரத்தை வந்து பற்றி வ- வளர்வதற்கு தேவையான வேர்களுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஏறு வேர்கள். அது வந்து காற்றில் காயக்கூடிய ஒட்டும் திரவத்தை வந்து அது வந்து சுரக்கும் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்து அதுக்கடுத்து பார்த்தோம்னா என்ன வேர் பார்த்தோம் அப்படின்னா அதாவது வேர்கள் பார்த்தோம். ஸோ பலகை வேர்கள் வந்து பார்த்தோம்னா அதாவது பலகை வேர்கள் அப்படின்றது வந்து அதாவது தண்டு வேரோட அந்த தண்டு தண்டு வந்து கீழ்பரப்பு புற வளர்ச்சியானது கீழ் நோக்கி பலகை போன்று வளர்ந்து அந்த தண்டுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து மாறும் அப்படின்னு ப பலகை வேர்களுக்கு வந்து பார்த்தோம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அதாவது செவ்விலம் ப பஞ்சு இதெல்லாமே வந்து எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா இன்றியமையா பணி வேர்களில் வந்து பார்த்தோம்னா தொற்று வேர்கள். அதாவது தொற்று வேர்கள் வந்து பார்த்தோம்னா ஆர்கிட் தாவரங்கள்ல வந்து காணப்படக்கூடிய தரைக்கு மேல் காணப்படக்கூடிய வேர்களுக்கு பேர் தொற்று வேர்கள்னு சொல்றோம். அதுல வெலாமன் திசு இருக்கும். அது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சுவதற்கு வந்து பயன்படுதுன்னு சொன்னோம். அது வாண்டா டென்ட்ரோஃபில்லம் அப்படின்றது. அடுத்து இலை வேர்கள் அப்படின்றது இலை நரம்புகள் இருந்தோ அல்லது இலை தாளில் இருந்தோ புதிய வேர்கள் உருவாகி புதிய தாவரத்தை உருவாக்கும். பிரையோபில்லம் பெகோனியா. அடுத்து ஒட்டுண்ணி வேர்கள் அல்லது உறிஞ்சு வேர்கள்னு சொல்றோம். ஓம்புயிர் தாவரத்தை வந்து ஊடுருவி சென்று அங்கிருந்து தனக்கு தேவையான ஊட்டத்தை வந்து எடுத்துக்கிறதுக்கு பயன்படக்கூடிய வேர்கள் வந்து ஒட்டுண்ணி வேர்கள் அப்படின்னு சொல்றோம். கஸ்குட்டா, விஸ்கம், ஒரோபாங்கி, கசிதா, டென்ட்ரோப்தே, புல்லுருவி அப்படின்னு சொல்றோம். ஒளிச்சேர்க்கை வேர்கள். சில ஏறு வகை மற்றும் தொற்று வகை தாவரத்தோட வேர்கள் வந்து பசுங்கணிகளை தோற்றுவித்து ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடும் அப்படின்னு சொல்றோம். டைனோஸ்போரா, டிராப்பா நாடன்ஸ், டீனியோ ஃபில்லம் இவங்க எல்லாமே வந்து ஒளிச்சேர்க்கை வேர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு சொல்றோம். ஓகே சில்ட்ரன், thank you. மீதி வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம்.